இப்போ நான் உங்களுக்கு காமிக்க போகிறது என்னென்னா, அதாவது யூடியூப்பில் எத்தனையோ பேர் உங்களுக்கு இந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க, காமிச்சிருப்பாங்க. ஆனால் என்னுடைய வைத்திய புஸ்தகத்தில், அதாவது என்னுடைய வைத்திய புஸ்தகத்தில் சித்தர்கள் என்ன சொன்னாங்கங்கிறத நான் காமிக்கிறேன். ஒருத்தர் வந்து கேட்டாங்க, இந்த மருந்தை நீங்கள் நேரடியாக காமிச்சிருங்க அப்படின்னு. ஸோ அந்த அடிப்படையில் நான் நேரடியாக காமிக்கிறேன், நல்லா பார்த்துக்கிறேங்க. மிளகு தக்காளி, இதனுடைய பெயர் வந்து அதாவது மிளகு தக்காளி. காரணம் ஏன் இந்த செடிக்கு மிளகு தக்காளின்னு வச்சாங்கன்னா, மிளகு மாதிரியே இருக்கும் அந்த தக்காளி. அதனால இது வந்து மிளகு மாதிரி இருக்கிறதுனால மிளகு தக்காளின்னு பேர் வச்சுருக்காங்க. நேரடியாக காமிக்கிறேன் பாருங்கள். செடி இலையை பாருங்கள். சந்தைகளில் கண்டிப்பாக வச்சுருப்பாங்க. ஆனால் உங்களுக்கு என்ன ஏது பச்சளை மருந்து அப்படின்னு நீங்கள் பயப்படலாம். பயந்துக்கிட்டு நீங்கள் இதுவரை வாங்காமல் இருக்கலாம். இந்த செடியினுடைய பயன் என்ன அப்படின்னா, நம்ம உடம்புல உப்பு கூடினால், உப்பு கூடி நல்லா பாருங்கள், நம்மளுடைய உடம்புல உள்ள உப்பை ஒரு பொருள் பிரிக்க முடியலைன்னு வச்சுக்கிறீங்களே, அந்த பிரிக்க முடியலைன்னா என்ன ஆகும்? உடல் ஊதி ஆளை காலி பண்ணிடும். ஸோ இந்த மாதிரி ஒரு நோய், உப்பு பிரச்சனை, உப்புனால நம்ம உடம்புல இந்த நோய் வந்துச்சுன்னா கண்டிப்பாக அவங்க அதிகபட்சம் 3 மாதம், அதுக்கு மேலே தாங்கிறது கஷ்டம். அடிக்கடி ஆஸ்பத்திரிக்கு போய்கிட்டே இருக்கணும். அதிலேருந்து இந்த மீள்றதுக்கு இந்த மிளகு தக்காளி மிக பெரும் அருமருந்து. ஸோ இப்படிப்பட்ட அருமருந்தை எப்படி சாப்பிடணும்னு தெரியுமா? நீங்கள் நம்புறவங்க நம்புங்க, நம்பாதவங்க டே என்னடா இது, என்னடா நாலுங்கிழமை, இது மருந்துக்கு என்னடா நாலுங்கிழமைன்னு நினச்சிடாதீங்க. என்னுடைய சித்த வைத்திய புக்கில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முன்னோர்கள் இன்னென்ன கிழமையில் இன்னென்ன சாப்பிடணும் அப்படின்னு அடிப்படையில் இந்த மிளகு தக்காளி இலையை நீங்கள் வந்து சமூலம்னு எடுத்துக்கிறீங்க. அதாவது இதை நீங்கள் இலையை சாப்பிட்டாலே போதும். அல்லது அந்த இதோட சமூலம்னா இந்த பூவு, காய், பிஞ்சு இதுகளோடு சேர்த்து சாப்பிட்டாலும் உங்களுக்கு இன்னமும் முழு பலன் கிடைக்கும். சரியா? இதை வந்து தயவு செய்து முதன் முதலில் நல்லா கவனமாக கேளுங்க, முதன் முதலில் வெள்ளிக்கிழமை சாப்பிடக்கூடாது. காரணம் என்னென்னா நோய் அதிகரிக்கும் அப்படின்னு நான் சொல்லலை, முன்னோர்கள் சொல்லி வச்சது. வேணா நம்பிக்கை இல்லாதவங்களுக்கு அதை வந்து நீ காமி அப்படின்னு காமினா கூட நான் நேரடியாக காமிக்கிறேன். அந்த அடிப்படையில் இந்த மூலிகை இல்லை, வேறு எந்த மூலிகையாக இருந்தாலும் அதை வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு முதன் முதலில் சாப்பிடாதீர்கள். அந்த அடிப்படையில் அருக்கனில் மருந்தரைத்து வியாழனில் உட்கொள்ள பிணிகள் தீரும். அப்போ அருக்கன்னது ஞாயிறு, ஞாயிற்றுக்கிழமை அல்லது வியாழக்கிழமை, இந்த 2 நாள்லையும் நீங்கள் மருந்து சாப்பிட ஆரம்பிச்சீங்கன்னா சாதாரண மருந்தாக இருந்தாலும் உயர்தரமான மருந்தாக மாறும். இது அந்த சித்தர்கள் மீது நம்பிக்கை வச்சு சாப்பிடுங்க. அந்த அடிப்படையில் உப்பு நோய் தீர்வதற்கு இது அரும்பெரும் மருந்து. நன்றி, வணக்கம்.